கண்ணியத்திற்குரிய வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இருக்கக்கூடிய இந்த மாதம் ரபியுல் அவ்வல், முதல் வசந்தம் என்று சொல்லப்படுகின்ற மாதத்தினுடைய முதலாவது நாளில் நாம் இருக்கின்றோம். ரபியுல் அவ்வல் மாதம் என்று சொன்னவுடன் நமது நினைவுக்கு வருவதெல்லாம் மீலாதுன் நபி விழா அல்லது நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறந்த தின விழாவை கொண்டாடுதல். என் அருமை சகோதரர்களே, அதே போன்று இந்த மாதத்தினுடைய முதல் பன்னிரண்டு நாட்களும் ஓதப்படுகின்ற சுபஹான மௌலிது, இவைகள்தான் நமது நினைவுக்கு வருகின்றன. இது உண்மையிலேயே நமது சமூகத்தை எந்த அளவு சுன்னாவுக்கு மாற்றமான எதிரான செயல்கள் ஆட்கொண்டிருக்கின்றன என்பதற்கு மிகப்பெரிய ஆதாரமாக இவைகள் இருக்கின்றன. அன்பிற்குரியவர்களே, நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகச்சிறந்த நூற்றாண்டுகளாக தான் வாழுகின்ற நூற்றாண்டை, அதை தொடர்ந்து வந்த அந்த நூற்றாண்டை, அதை தொடர்ந்து வந்த நூற்றாண்டை எல்லாம் அவர்கள் சிறந்த நூற்றாண்டுகளாக கூறினார்கள். அதிலெல்லாம் இவ்வாறான பித்ஆக்களை, நமக்கு அனாச்சாரங்களை காண முடியவில்லை. அவைகளெல்லாம் சிறந்த நூற்றாண்டுகள். என் அருமையானவர்களே, அந்த சிறந்த நூற்றாண்டுகளில் இல்லாதவைகள் பிற்காலத்தில் உருவாக்கப்படுகின்றன என்று சொன்னால் நிச்சயமாக அவைகள் மார்க்கமாக இருக்க முடியாது. இமாம் மாலிக் ரஹிமஹுல்லா அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், அன்று எவைகள் மார்க்கமாக இருக்கவில்லையோ அவைகள் இன்று மார்க்கமாக இருக்க முடியாது. அன்று எவைகள் தீனாக கருதப்படவில்லையோ அவைகள் இன்று தீனாக கருதப்பட முடியாது. என் அருமை சகோதரர்களே, இந்த மீலாதுன் நபி விழா என்பதை நாம் எடுத்துக்கொள்வோம் என்றால், அல்லது நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறந்த தின இந்த விழாவை கொண்டாடுதல் என்பதை நாம் பார்ப்போம் என்றால், இது ஃபாத்திமியாக்களுடைய ஆட்சியில் ஹிஜ்ரி நான்காவது நூற்றாண்டுக்கு பிறகுதான் இந்த பித்ஆ சமூகத்தில் புகுத்தப்படுகிறது. அதிலும் குறிப்பாக நீங்கள் எடுத்துக்கொண்டால், அதாவது அப்துல்லா இப்னு மைமூன் என்ற ஒரு யூதனால், அதாவது ஒரு இஸ்லாத்தின் போர்வையை போர்த்தியவர்களால், இப்படிப்பட்டவர்களால் தான் இவைகள் இந்த இஸ்லாமிய சமூகத்தில் அறிமுகப்படுத்தப்படுகின்றன.
என் அருமையானவர்களே, நாம் மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஏனென்றால் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இதற்கு முன்மாதிரி இல்லை என்றால், சஹாபாக்கள் அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை பெற்றவர்கள், அந்த வழியில் சென்று அல்லாஹ்வுடைய வெற்றியை பெற்றுக்கொண்ட அந்த சஹாபாக்கள் இப்படியான ஒரு நடைமுறையை அவர்கள் செயல்படுத்தவில்லை என்றால், அதற்கு பிறகு வந்த சிறந்த நூற்றாண்டில் வாழ்ந்த தாபியீன்கள் இவ்வாறான ஒன்றை மேற்கொள்ளவில்லை என்றால், நிச்சயமாக இது நமக்கு அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை பெற்றுத்தரப்போவதில்லை. இவைகள் மார்க்கமாக கருதப்பட போவதில்லை. எனவே இதில் நாம் மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஏனென்றால் நீங்கள் நினைக்கலாம், இவர்கள் ஹுதுபாக்களில் இவைகளைத்தான் திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் என்று. ஏன் நாம் சொல்கிறோம் என்றால், நாம் அந்த நிர்பந்தத்துக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறோம். ஏன் நமது சமூகத்தில் பரவலாக இவைகள் அரங்கேற்றப்படுவதை பார்க்கிறோம். என் அருமை சகோதரர்களே, நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்துக்கு அனுப்பப்படுகின்றார்கள் என்று சொன்னால், அவர்கள் அனுப்பப்படுகின்ற அடிப்படை நோக்கம் என்ன? ஓரிரை கொள்கையை, ஏகத்துவத்தை நிலைநாட்டுவதற்கு. அந்த ஏகத்துவத்துக்கு எதிரான ஷிர்கான அனைத்து சிந்தன சிந்தனை போக்குகளையும் அந்த அனைத்து வாயல்களையும் அடைப்பதற்காகத்தான் அவர்கள் அனுப்பப்படுகின்றார்கள். என் அருமை சகோதரர்களே, இந்த மாதத்திலே பாடப்படுகின்ற சுபஹான மௌலிதை நீங்கள் எடுத்து பார்த்தால், உண்மையிலே இவர்கள் சொல்கிறார்கள், நாம் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழுகிறோம் என்று சொல்கிறார்கள். உண்மையிலே அந்த பாடல்களை பாடக்கூடியவர்கள் அல்லது கூலிக்கு ஆள் வைத்து அந்த பாடல்களை பாடுகின்றவர்கள், அந்த நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்கின்றவர்கள், நீங்கள் நபியுடைய எந்த பண்பை புகழ்ந்தீர்கள், நபியுடைய எந்த குணத்தை புகழ்ந்தீர்கள் என்று அவர்களிடம் கேட்டால் அவர்களுக்கே தெரியாது. அங்கு அந்த மஜ்லிஸ்களில் அமர்ந்திருப்பவர்களுக்கும் தெரியாது. இப்படியான ஒரு நிலையை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அது மாத்திரம் அல்லாமல் அதில் வரக்கூடிய அந்த வரிகள், அதனுடைய பொருளை அவர்கள் உணர்ந்துதான் பாடுகின்றார்களா, அல்லது அந்த மஜ்லிஸிலே அமர்ந்திருக்கக்கூடியவர்களுக்காவது அதனுடைய பொருள் தெரியுமா என்று பார்த்தால் நிச்சயமாக அதுவும் அவர்களுக்கு தெரியாமல் இருக்கிறது. என் அருமையானவர்களே, இதிலும் கவலையான விடயம் என்ன தெரியுமா? இவைகள் மஸ்ஜிதுகளில் அரங்கேற்றப்படுகின்றன. அல்லாஹு தஆலா சொல்கிறான், வஅன்னல் மசாஜித லில்லாஹ் ஃபலா ததுஉ மஅல்லாஹி அஹதா. நிச்சயமாக மஸ்ஜிதுகள் அல்லாஹ்வுக்கு சொந்தமானவைகள், அல்லாஹ்வுக்குரியவைகள். அதில் அல்லாஹ்வோடு வேறு யாரும் இணைத்து அழைக்கப்படக்கூடாது என்று அல்லாஹ் கூறுகிறான். அல்லாஹ் மாத்திரம்தான் அங்கு அழைக்கப்பட வேண்டும் என்று கூறுகிறான். அந்த மஸ்ஜிதுகளில் இந்த மௌலிதுகள் பாடப்படுகின்றன. அதில் இருக்கக்கூடிய வரிகளை நீங்கள் எடுத்து பார்த்தால் இஸ்லாத்தினுடைய அடிப்படை கொள்கைகளுக்கே வேட்டு வைக்கக்கூடியதாகத்தான் அவைகள் இருந்து கொண்டிருக்கின்றன. ஆக மொத்தத்தில் அதை அவன் படித்து முடிக்கின்ற பொழுது அவன் இஸ்லாத்தை விட்டு வெளியேறி விடுகிறான்.
அவன் இஸ்லாத்தை விட்டு வெளியேறுகிறான். அப்படிப்பட்ட வரிகளை அவைகள் உள்ளடக்கி இருக்கின்றன. என் அருமை சகோதரர்களே, கொஞ்சம் சிந்தனை செய்து பாருங்கள். ஒருவர் மஸ்ஜிதுக்குள் ஒருவன் நுழைந்து மதுபானத்தை குடிக்கின்றான். மதுபான ஒரு பொட்டலை கொண்டு வந்து மஸ்ஜிதுக்குள் குடிக்கின்றான். உங்களது உணர்வு என்னதாக இருக்கும்? எப்படிப்பட்ட ஒரு உணர்வு உங்களுக்கு வரும்? அட, ஒரு மிகப்பெரிய அநியாயத்தை மஸ்ஜிதுக்குள் இவன் செய்கின்றான். இந்த மிகப்பெரிய பாவத்தை மஸ்ஜிதுக்குள் நிகழ்த்துகிறான். இவனை விடக்கூடாது, இவனை பிடியுங்கள், இவனை அடியுங்கள் என்று நாம் சொல்வோம். இதுதான் ஒரு முஸ்லிமுடைய உணர்வு. ஒருவன் ஒரு பெண்ணை கொண்டு வந்து என்ன செய்கிறான்? மஸ்ஜிதுக்குள் தகாத முறையிலே நடப்பதற்கு முயல்கிறான் அல்லது விபச்சாரம் செய்வதற்கு முயல்கிறான். இந்த வார்த்தைகளை கேட்கும் போதே உங்களுக்கு கூச்சமாக இருக்கும். என் அருமை சகோதரர்களே, இந்த நேரத்தில் நமது உணர்வு என்ன? இதை நாம் மஸ்ஜிதுக்குள் செய்வதற்கு அனுமதி கொடுப்போமா? அனுமதி வழங்குவோமா? நமது உணர்வுகள் எப்படி இருக்கும்? என் அருமை சகோதரர்களே, இந்த அனைத்து பாவங்களை விடவும் மிகப்பெரிய பாவம் தான் ஷிர்க். இந்த அனைத்தை விடவும் கொடிய பாவம் தான் ஷிர்க். நபியிடத்திலே ஒரு மனிதர் வந்து கேட்கிறார், ஐயு தன்பி ஆதம், பாவங்களில் மிக கடுமையானது எது என்று கேட்கும் பொழுது நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அன் தஜ்அல லில்லாஹி நித்தன் வஹுவ கலகக், அவன் உன்னை படைத்திருக்கக்கூடிய நிலையில் அவனுக்கு ஒன்றை நிகராக்குவதுதான் பாவங்களில் மிக கொடியது என்று சொல்கிறார்கள். என் அருமையானவர்களே, இந்த கொடிய பாவம் மஸ்ஜிதுக்குள் அரங்கேற்றப்படுகின்ற பொழுது நாம் எந்த ஒரு உணர்வு மற்று இருக்கிறோம் என்று சொன்னால், நமக்கு எந்த ஒரு உணர்வும் வரவில்லை என்றால், என் அருமை சகோதரர்களே, ஈமானுடைய கடைசி பகுதி எது தெரியுமா? பாவத்தை உள்ளத்தால் வெறுப்பது. அந்த நிலையும் ஒருவனுக்கு இல்லை என்றால் அவனுடைய உள்ளத்தில் ஈமான் இல்லை என்று நபி அவர்கள் சொன்னார்கள். கொஞ்சம் சிந்தனை செய்து பாருங்கள். இந்த மிகப்பெரிய அநியாயம் மஸ்ஜிதுகளில் அரங்கேற்றப்படுகின்றன. மஸ்ஜிதுகள் விழா கோலம் சூடுகின்றன. இந்த மாதங்களில் என்ன செய்கின்றார்கள்? இந்த மௌலிது வரிகளை படிக்கின்றார்கள். அதில் வரக்கூடிய சில வரிகளை உங்களுக்கு நான் உதாரணத்துக்காக சொல்கிறேன். அந்த சுபஹான மௌலிதிலே வரக்கூடிய வரிகளில் கஃபிரு அன்னி துனூபி வஃபுலி அன் செய்யாத்தி என்று படிக்கின்றார்கள். இதனுடைய பொருள் என்ன என்று சொன்னால், அதாவது என் பாவங்களை நன்மையாக மாற்றுங்கள். யாரிடம் கேட்கிறார்கள்? நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறார்கள், என் பாவங்களை நன்மையாக மாற்றுங்கள், என் தீமைகளை எல்லாம் மன்னித்து அலட்சியம் செய்யுங்கள் என்று யாரிடம் கேட்கிறார்கள்? என் அருமை சகோதரர்களே, பதிமூன்று வருடங்கள் மக்காவில், பத்து வருடங்கள் மதீனாவில் அந்த தூதர் மிகப்பெரிய அர்ப்பணிப்பை, தியாகத்தை செய்தார்கள் என்றால் இந்த ஓரிரை கொள்கையை நிலைநாட்டுவதற்காக மக்காவிலே பதிமூன்று வருடங்கள் அவர்கள் சந்தித்த சிரமங்கள், தியாகங்களை எடுத்து பார்த்தால் இந்த ஓரிரை கொள்கையை நிலைநாட்டுவதற்காக எந்த அளவு அவர்கள் அர்ப்பணிப்பை, தியாகத்தை மேற்கொண்டார்களோ அந்த அனைத்தும் குழி தோண்டி புதைக்கப்படுகிறது. எங்கே? மஸ்ஜிதுகள். என் அருமை சகோதரர்களே, அல்லாஹு தஆலா தனது திருமறையிலே கேட்கிறான், வமன் யக்ஃபிரு ஸுனூப இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர பாவங்களை மன்னிக்க கூடியவன் வேறு யாராவது இருக்கிறானா? அல்லாஹ் கேட்கிறான். அல்லாஹ்வை தவிர பாவங்களை மன்னிப்பதற்கு வேறு யாருக்கும் அதிகாரம் இருக்கிறதா? அல்லாஹு தஆலா தனது நபியை பார்த்து எப்படி சொல்கிறான்? வகுல், நபியை நீங்கள் சொல்லுங்கள், ரப்பிக்ஃபிர் வர்ஹம், யா அல்லாஹ் என்னை மன்னிப்பாயாக, எனக்கு அருள் புரிவாயாக. நபி.